ஆரம்பிப்போம். முதலாவது கேள்வி, அளவு சாடி ஒன்றில் நூறு சென்டிமீட்டர் கனம் மண்ணை இட்டு அதற்கு நூறு சென்டிமீட்டர் கனம் நீரை சேர்த்த போது கலவையின் கன அளவு நூற்றி எழுபது சென்டிமீட்டர் கனமாக காணப்பட்டது. ஆகவே இங்கே வந்து காணப்பட்ட வாயுட கன அளவை கேட்டிருக்கு. இதன்படி நாங்கள் பார்க்கக்குள்ள மண்ணின் கன அளவு நூறு சென்டிமீட்டர் கனம், நீரின் கன அளவு நூறு சென்டிமீட்டர் கனம். அப்போ இருநூறு வரணும் எங்களுக்கு. இருநூறு மொத்த கன அளவாக வந்து இருநூறு சென்டிமீட்டர் கனம் வரணும். ஆனால் கலவையின் கன அளவு வந்து நூற்றி எழுபது தான் இருந்தது. காரணம் அதில் அங்கே இருந்த பெருந்துளை வழிகளில் இருந் பெருந்துளை வழிகளில் இருந்த வழி வெளியேறியதால அதுக்குள்ள போய் நீர் நிரம்பிட்டு அதால அதுல மொத்த கன அளவு குறையுது. அப்ப இருநூறுல இருந்து நூற்றி எழுபது போச்சு என்று சொன்னா வளியின் கன அளவு வந்து முப்பது முப்பது சென்டிமீட்டர் கனமாக இருக்கும். அப்ப விட வந்து நாலாவது விடை. அடுத்த கேள்வி, பகுப்பாய்வுக்கு எடுக்கப்பட்ட விவசாய ஒருவரின் தோட்ட மண்ட தோட்ட மண்ட தோட்டடத்தி ஒன்று தசம் ஐந்து ஒன்பது கிராம் பெர் சென்டிமீட்டர் கனம், உண்மை அடர்த்தி ரெண்டு தசம் நாலு கிராம் பெர் சென்டிமீட்டர் கனமாயின் அதில் நுண்துளைத்தன்மையை காண்க. உங்களுக்கு தெரியும் நுண்துளைத்தன்மை சமன் ஒன்று செய்ய தோட்டடத்தியின் கீழ் உண்மை அடர்த்தி தர நூறு. அதன்படி பார்க்கக்குள்ள ஒன்று செய்ய ஒன்று தசம் அஞ்சு ஒன்பதின் கீழ் ரெண்டு தசம் நாலு தர நூறு என்று வரும். அதை நாங்கள் பிரித்தோம் என்று சொன்னால் நுண்துளைத்தன்மை முப்பத்தி மூன்று தசம் ஏழு ஐந்து வீதம் என்று வரும். அப்ப விட வந்து மூணாவது விடையாக வரும். மூன்றாவது கேள்வி, மூன்றாம் நாலாம் வினா வினாக்களுக்கு விடையளிப்பதற்காக பின்வரும் விவரங்களை பயன்படுத்துக. மண்ணின்ற தோட்டை அடர்த்திய துணியும் பரிசோதனை ஒன்றின் போது எட்டு சென்டிமீட்டர் விட்டமும் நாலு சென்டிமீட்டர் உயரமும் உள்ள நூற்றி எண்பது கிராம் நிறையுள்ள கல்வனைசு குழாய் துண்டு பயன்படுத்தப்பட்டது. இக்குழாய் துண்டின் மண் மாதிரி ஒன்று பெறப்பட்ட போது அதன் நிறை அஞ்சூற்றி தொண்ணூறு கிராம். கனல் அடுப்பில் உலர்த்திய பிறகு அஞ்சூறு கிராமாகவும் காணப்பட்டு காணப்பட்டது. இதுதான் தரப்பட்ட தரவுகள். அப்ப தோட்டடத்தி கேட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும் தோட்டடத்தி சமன் அஞ்சூறு, இதுல இருந்து கல்வனசு குழாயிர நிறைய கழிக்கணும். அடுத்தது பையார் வர்க்கம் எச் இருபத்தி ரெண்டு இங்கில் ஏழு தர ஆறை அஞ்சு தர அஞ்சு நாலு என்று வரும். அப்ப நாங்க சுருக்கணும்ன்றா தோட்டடத்தி வந்து ஒன்று தசம் அஞ்சு ஒன்பது கிராம் பெர் சென்டிமீட்டர் கனம் என்று வரும். அப்ப இதுல வந்து ஒன்று தசம் அஞ்சு ஒன்பது என்று இல்லை விட ஒன்று தசம் ஆறு கிராம் பெர் சென்டிமீட்டர் கனம் என்று இருக்கு. அடுத்த நாலாவது கேள்வி, இம்மண் மாதிரியின் உண்மை அடர்த்தி ரெண்டு தசம் நாலு கிராம் சென்டிமீட்டர் கனமாயின் நுண்துளைத்தன்மை. நாங்கள் நுண்துளைத்தன்மை சமன் ஒன்று சய தோற்றடர்த்தியுங்கள் உண்மை அடர்த்தி தர நூறு. அப்ப இதன்படி ஒன்று சய ஒன்று தசம் அஞ்சு ஒன்பது கீழ் ரெண்டு தசம் நாலு தர நூறு சுருக்கணம்ண்டா முப்பத்தி மூணு தசம் ஏழு அஞ்சு என்று வரும். இதுல அது அதற்குரிய விடை அன்னளவான விடை தான் இருக்கு. முப்பத்தி மூன்று தசம் மூணு நாலு வீதம் என்று இருக்கு. அதுதான் விடையாக நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அடுத்தது ஐந்தாவது, மண் மாதிரி ஒன்ற உச்ச நீர் அகத்துறிஞ்சல் கொள்ளளவு நிலையில அதன் நிறை இருபத்தி இருபத்தேழு கிராம் ஆகவும், கள கொள்ளளவுல அதன் நிறை இருபத்தஞ்சு கிராம் ஆகவும், கனலடுப்பில் உலர்த்திய பின் இருபது கிராம் ஆகவும் காணப்படும். இங்க கேட்கப்படுது கள கொள்ளளவு நிலையின் நீர் சதவீதம். இங்க உச்ச நீர் அகத்துறிஞ்சல்ல இருபத்தேழு கிராம் என்றது எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவை இருபத்தஞ்சு கிராம் இருபது கிராம். அப்ப ஈரழிப்பு மண்ணில் இருக்கிற ஈரழிப்பு சதவீதம் ஈரநிறை சய உலர்நிறையின் கீழ் உலர்நிறை தர நூறு. அப்ப இருபத்தஞ்சு சய இருபதின் கீழ் இருபது தர நூறு. ஆகவே வீதம் வரப்போகுது மண் ஈரழிப்பு வீதம் இருபத்தஞ்சு வீதம் என்று வரும். விட வந்து அஞ்சாவது விடை.
அடுத்தது ஆறாம் ஏழாம் எட்டாம் வினாக்களுக்கு விடையளிக்கிறதுக்கு ஏபிசி என்ற படத்தை துணையாக கொள்ள சொல்லியிருக்கு. இதுல ஒரு வரைவு தந்திருக்கு. முதல் நாங்கள் இந்த வரைவை பற்றிய கொஞ்சம் விவரத்தை பெறுவோம். ஆஹ் நிலைக்குத்து அச்சில வந்து மண்ட பிஎஃப் பெருமானங்களும் கிடை அச்சில வந்து ஈரழிப்பு சதவீதங்களும் தரப்பட்டிருக்கு. அதுல பிஎஃப் பெருமானத்துல உச்ச நீர் கொள்ளளவு சாரி கனல் அடுப்பில் உலர்த்திய மண்ட கொள்ள பிஎஃப் பெருமானம், தற்காலிக வாடல், வயல் கொள்ளளவு, உச்ச நீர் கொள்ளளவு என்று தந்திருக்கு. இதுல பார்த்தோம்னா முதலாவது வந்து கனல் அடுப்பில் உலர்த்திய மண், அடுத்தது வந்து தற்காலிக வாடல், அடுத்தது வயல் கொள்ளளவு, அடுத்தது வந்து உச்ச கொள்ளளவு, உச்ச நீர் கொள்ளளவு அது நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இதுல பார்க்கக்குள்ள ஒவ்வொரு ஏ என்ற வரைவு வந்து எல்லாம் பூஜ்ஜியத்துல இருந்து ஆரம்பிக்குது. வயல் தற்காலிக வயல் நிற வாடல் நிலையின் போது அதுல ஈரழிப்பு வீதம் இங்க இங்க காட்டணும், அஞ்சு வீதமாக இருக்கும். வயல் கொள்ளளவு நிலையின் போது அதுல ஈரழிப்பு வீதம் பதினஞ்சாகவும் உச்ச நீ நீர் கொள்ளளவுல வந்து அதுல வீதம் வந்து இருபத்தஞ்சு வீதமாகவும் இருக்கும். அதே போல பியில வயல் கொள்ளளவு நிலையில சாரி வாடல் நிலையில வந்து ப இருப பதினஞ்சு வீதமும், வயல் கொள்ளளவு நிலையில இருபத்தஞ்சு வீதமும், உச்ச நீர் கொள்ளளவுல கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வீதமும் இருக்குது. சி எடுத்தவண்டா வாடல் நிலையில முப்பது வீதம், வயல் கொள்ளளவு நிலையில ஐம்பது வீதம், உச்ச நீர் கொள்ளளவுல அறுபது வீதம் இருக்குது. இதை நாங்க வந்து இந்த வரவுல இருந்து இந்த வரைவுல இருந்து இதை நாங்க முதல் தொகுத்தெடுப்போம். தொகுத்தெடுத்தோம்னு சொன்னா இப்படி ஒரு அட்டவணை ஒன்று வரும். இதுல வழியில் உலர்த்திய நிலையில எல்லாம் பூஜ்ஜியம். தற்காலிக வாடல் ஏ வரைவு வந்து ப அஞ்சு வீதம், பி வந்து பதினஞ்சு வீதம், சி வந்து முப்பது வீதம். வயல் கொள்ளளவு ஏ பதினஞ்சு வீதம், பி இருபத்தஞ்சு வீதம், சி ஐம்பது வீதத்துல இருக்கு. உச்ச நீர் கொள்ளளவு நிலையில ஏ இருபத்தஞ்சு, பி முப்பத்தெட்டு, சி வந்து அறுபது வீதத்துல இருக்கு. இதுதான் சமரி. இதை வச்சு கொண்டுதான் நாங்க அந்த கேள்விகளை செய்ய போறோம்.
ஆறாவது கேள்வி, வாடல் நிலையின் போது நிறைப்படி முப்பது வீதம் நீர் அடங்கியிருப்பது. நாங்க அதை முன் சாட்டில பார்த்தோம்னா சியில இருக்கு. என்ன சியில தான் வாடல் நிலையில முப்பது வீதம் இருக்குது. அப்ப விட வந்து அஞ்சாவது விடை. அடுத்த கேள்வி பார்த்தா வினைத்திறனான செறிவான வடிகால் அமைப்பு ரெண்டக்குள்ள உச்ச நீர் கொள்ளளவுல கூடிய அளவு சியில தான் கூடிய அளவு நீர் இருக்குது. ஆகவே அந்த நீருக்குத்தான் வினைத்திறனான வடிகால் அமைப்பு எங்களுக்கு தேவை. அடுத்தது கேட்டிருக்கு, பியிற்கு நீர் பாய்ச்சுவதற்கு மிக பொருத்தமான சந்தர்ப்பம் கேட்டிருக்குது. உங்களுக்கு தெரியும், கிடைக்கக்கூடிய நீர் என்றது வயல் கொள்ளளவுக்கும் வாடல் நிலைக்கும் இடைப்பட்டது. அப்ப இங்க கிடைக்க வ வயல் கொள்ளளவு இருபத்தஞ்சு வீதம், வாடல் நிலை பதினஞ்சு வீதம். அப்ப இருபத்தஞ்சுக்கும் பதினஞ்சுக்கும் இடையில இருக்குது. அதுல பத்து வீதம் நீர் தான் கிடைக்குது. உங்களுக்கு தெரியும், ஒரு வயல் கொள்ளளவு நிலையில இருந்து தாவரங்கள் நீரை பெற்றுக்கொண்டு இருக்கக்குள்ள மீண்டும் எப்ப நீர்ப்பாசனம் செய்யணும் என்று சொன்னா வயல் கொள்ளளவு நிலையில இருக்கிற கிடைக்கக்கூடிய நீர் அளவு ஐம்பது வீதத்துக்கு வரக்குள்ள திரும்பவும் நீர்ப்பாசனம் செய்யணும். அப்ப இங்க வந்து கிடைக்கக்கூடிய பியில வந்து வரைவு பியில கிடைக்கக்கூடிய நீர் அளவு பத்து வீதம். ஆகவே அஞ்சு வீதத்துக்கு அது குறையக்குள்ள நீர்ப்பாசனம் செய்யணும். அப்ப இருபத்தஞ்சு வீதத்துல இருக்கிற வயல் கொள்ளளவு அஞ்சு அஞ்சு வீதம் குறைஞ்சா இருபது வீதத்துக்கு வரக்குள்ள நாங்க மீண்டும் நீர்ப்பாசனம் செய்வோம். அப்ப கூட வந்து மூணாவது விடையாக வரும். அடுத்த பாப்போம், நூறு கிராம் உலர் மண்ணின் தோட்டடர்த்தி ரெண்டு தசம் ஆறு அஞ்சு gram per centimetre minus three என்று சொன்னா அது அந்த மணல்ல அடங்கியுள்ள துணிக்கைகளின் கன அளவை கேட்குறாங்க. அப்ப எங்களுக்கு தோட்டடர்த்தி சமன் மண் திண்மத்தின் நிறையின் கீழ் மண்ணின் மொத்த கன அளவு. இங்க தோட்டடர்த்தியும் ஆஹ் உலர் மண்ட நிறையும் தரப்பட்டிருக்கு. ஆகவே மொத்த கன அளவு சமன் முப்பத்தி ஏழு தசம் ஏழு மூன்று சென்டிமீட்டர் கனம். அப்ப விட வந்து ஐந்தாவது விடை.
அடுத்தது ஒரு மண்ணின் திண்ம பொருள் அடக்கம் அஞ்சு சென்டிமீட்டர் கனம், நீரடக்கம் ரெண்டு சென்டிமீட்டர் கனம், மொத்த கன அளவு எட்டு சென்டிமீட்டர் கனம் அப்படின்னு சொன்னா நுண்துளைத்தன்மையை கேட்டிருக்கு. அப்ப இதன்படி மொத்த கன அளவு சம நீர் சக வளி சக திண்மம். அப்ப மொத்த கன அளவு எட்டு, நீர்ற கன அளவு ரெண்டு, வளிர கன அளவை தான் நாங்க காணணும். ஆஹ் அடுத்தது திண்மத்திர கன அளவு அஞ்சு. இதன்படி பார்த்தோம்னா வளி ஒரு சென்டிமீட்டர் கனம். அப்ப நுண்துளைத்தன்மை என்று சொல்றது வளி சக நீர். அப்ப அதுல பார்த்தோம்னு சொன்னா வளி சக நீர் என்று சொல்லக்குள்ள வளி ஒன்று, நீர் வந்து ரெண்டு இருக்கு. ஆகவே மொத்த பங்கு மொத்த கன அளவு எட்டு, எட்டில் மூன்று என்று சொன்னா தர நூறுக்கு முப்பத்தி ஏழு தசம் அஞ்சு என்று வரும். விடை வந்து ரெண்டாவது விடையாக வரும். அடுத்த கேள்வி பார்த்தோம்னா மண்ணுண்ட மொத்த கனளவு நானூறு சென்டிமீட்டர் கனம், நிறை அறுநூறு கிராம், ஈரழிப்பு பத்து வீதம் வந்து இருக்கு. இதுல முதலாவது கேட்டு மூன்று கேட்டு கொண்டு ஈரச்சமவெளி, மண்ட உலர் நிறை, மண்ட தோற்ற அடர்த்தி வந்து கேட்டிருக்குது. இங்க ஈரச்சமவெளி என்று சொல்றது ஒன் பிளஸ் தீட்டா. இங்க ஈரழிப்பு வீதம் பத்தண்டு தந்திருக்கு. ஆகவே தீட்டாக்கு பதிலாக வந்து நூறின் நூறுக்கு நூற்றுக்கு பத்தண்டு போட்டோம்டா உண்மையில இது வரணும் தசம் சைபர் ஒன்று. ஆகவே ஈரச்சமவெளி வந்து ஒன்று தசம் சைபர் ஒன்று என்று வரும். இப்ப இதை இதால உலர் நிறைய மண்ட நிறையான அறுநூறை பிரிப்போம்டா உலர் நிறை வரும். அதை வச்சு கொண்டு நாங்க தோற்ற அடர்த்தியை காணலாம். அப்ப மண்ட உலர் நிறை அறுநூறின் கீழ் ஒன்று தசம் சைபர் ஒன்று அஞ்சூற்றி தொண்ணூத்தி நாலு கிராம். அப்ப தோற்ற அடர்த்தி சமன் அஞ்சூற்றி தொண்ணூத்தி நாலின் கீழ் மண்ணின் மொத்த கன அளவு நானூறு. அப்ப ஒன்று தசம் நாலு எட்டு அஞ்சு கிராம் சென்டிமீட்டர் மைனஸ் த்ரீ என்று வரும். அடுத்தது மண்டை ஈரழிப்பு சதவீதம் பன்னெண்டு வீதம், மண் மாதிரியில நிறை அறுநூற்றி ஐம்பது கிராம், தோட்டடர்த்தி ஒன்று தசம் மூன்று கிராம் பெர் சென்டிமீட்டர் கனம் என்று சொல்லக்குள்ள மொத்த கன அளவை கேட்டிருக்கு. ஈரழிப்பு சதவீதம் பன்னெண்டாக இருக்கும் என்று சொன்னா ஈரழிப்பு பெருமானம் சைபர் தசம் ஒன்று ரெண்டு, ஈரச்சமவெளி ஒன்று தசம் ஒன்று ரெண்டு என்று வரும். ஆகவே மண்ட நிறையிலிருந்து உலர் நிறைய காணலாம்.
அறுநூற்றி ஐம்பது கீழ் ஒன்று தசம் ஒன்று ரெண்டு ரெண்டா அஞ்சூற்றி எண்பது தசம் மூணு அஞ்சு. இதுல இருந்து கொண்டு தோற்றடர்த்தி சமன் மண் திண்ம மண் திண்மத்தின் நிறையின் கீழ் மொத்த கன அளவு என்ற சமன்பாட்டில இருந்து நாங்க மொத்த கன அளவை காணலாம். அப்ப தோற்றடர்த்தி சமன் அஞ்சூற்றி எண்பது தசம் மூணு அஞ்சு கீழ் மொத்த கன அளவு, தோற்றடர்த்தி ஒன்று தசம் மூணு, ஆகவே அஞ்சூற்றி எண்பதின் கீழ் ஒன்று தசம் மூணு. அப்ப மொத்த கன அளவு நானூற்றி நாற்பத்தி ஆறு தசம் நாலு ரெண்டு சென்டிமீட்டர் கனம். அடுத்த கேள்வி, செவ்வக வடிவ மண் மாதிரியின் தோற்ற அடர்த்தியை துணிவதற்கு எடுக்கப்பட்ட மண் மாதிரியின் அளவு பன்னெண்டு தர அறுபத்தி நாலு சென்டிமீட்டர். ஈர மண்ணின் ஈரழிப்பு பதினஞ்சு வீதம். மண் மாதிரியின் நிறம் வந்து முன்னூற்றி இருபது. அப்ப ஈரழிப்பு வீதம் பதினஞ்சு என்றபடியா ஈரழிப்பு பெருமானம் சைபர் தசம் ஒன்றஞ்சு. ஆகவே ஈரச்சமவெளி ஒன்று தசம் ஒன்றஞ்சு. மண்ட உலர்நிறை முன்னூற்றி இருபதின் கீழ் ஒன்று தசம் ஒன்று அஞ்சுண்டா இருநூற்றி எழுபத்தெட்டு தசம் ரெண்டு ஆறு கிராம் என்று வரும். அப்ப இங்க எங்களுக்கு மொத்த கன அளவு தந்திருக்கு. ஆகவே தோற்றடர்த்தி வந்து தோற்றடர்த்தி சமன் இருநூற்றி எழுபத்தெட்டு தசம் ரெண்டு ஆறு கீழ் பன்னெண்டு தர அறுபத்தி நாலு. ஆகவே தோற்றடர்த்தி இதுல இருந்து நாங்கள் தோற்றடர்த்தியை கண்டுகொள்ளலாம். அடுத்தது மண்ட தோற்றடர்த்தி கணித்தல்ல மொத்த கன அளவு இருநூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கனம். மண்ணில் நீர் நிரம்பிய நிலையில் கன அளவு நூற்றி நாற்பது சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் கனம். அப்ப இருநூற்றி ஐம்பது இருநூற்றி ஐம்பதும் வழி சக நீர் சக வழி சக நூற்றி நாற்பது என்று எடுத்தோம்டா இதுல வந்து நீர் சக வழியிற கன அளவு நூற்றி பத்து சென்டிமீட்டர் கனம் என்று வரும். நுண்துளையிற கன அளவு.
நுண்துளைத்தன்மையை எடுத்தோம்னா இருநூற்றி ஐம்பது மேல் நூற்றி பத்து தர நூறு, ஆகவே நாற்பத்தி நாலு வீதம் என்று வரும். அடுத்த மண் மாதிரி ஒன்றின் தோற்றடர்த்தி ஒன்று தசம் அஞ்சு அஞ்சு கிராம் சென்டிமீட்டர் கனம், நுண்துளைத்தன்மை நாற்பது வீதம் ஆயின் உண்மை அடர்த்தி கேட்டிருக்கு. இங்கே பா பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தோம்னு சொன்னால் உண்மை அடர்த்தி வந்து ரெண்டு தசம் அஞ்சு எட்டு கிராம் என்று வரும். அடுத்தது மண்ணுண்ட கன அளவு நூற்றி முன்னூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் கனம், தோற்றடர்த்தி ஒன்று தசம் நாலு ரெண்டு கிராம் பர் சென்டிமீட்டர் கனம் என்றால் உலர் நிறை எங்களுக்கு தெரியும். சமன் தோற்றடர்த்தி சமன் உலர் உலர் நிறையின் கீழ் மொத்த கன அளவு. ஆகவே உலர் நிறை என்று சொல்லக்குள்ள தோற்றடர்த்தி தர மொத்த கன அளவு. அப்போ மண்ட உலர் நிறை நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கிராம் என்று வரும். அடுத்த தோற்றடர்த்தி ஒன்று தசம் மூணு அஞ்சு கிராம் பர் சென்டிமீட்டர் கனம், உண்மை அடர்த்தி ரெண்டு தசம் ஆறு அஞ்சு சென்டிமீட்டர் கனம் என்றால் நுண்துளைத்தன்மை வரும் நாற்பத்தொன்பது தசம் சைபர் ஆறு என்று வரும்.